சூர்யாவோட கோட்டையை உடைச்செறிஞ்ச ஏசிபி மருதினி. சூர்யா என்ன பெரிய ரவுடியா? எச்சரிக்கை பண்ண ஏசிபி மருதினி அவனை ரொம்பவே வார்ன் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. I am proud of you ACP madam.
Thank you so much அப்பா. என் டியூட்டியை தான் நான் செஞ்சேன்.
Welcome.
அப்பவே ரெடி பண்ணிட்டேமா. பிளேட் எடு, டிஃபன் வைக்கிறேன்.
ஆல்ரெடி கையில தான் இருக்கு.
ஓ, ரெடியா தான் வந்து நின்னுட்டு இருக்கியா? குடு.
ம். Thank you.
ம்.
ஹாய் அக்கா.
ஹாய்.
நேத்து லேட்டா வந்தீங்களா?
வேலை அதிகமா இருந்தது, அதான் லேட் ஆயிடுச்சு.
அம்மா எனக்கும் டிஃபன் கொடுங்க, காலேஜ்க்கு லேட் ஆயிடுச்சு.
அப்புறம் காலேஜ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்காக்கா, நோ ப்ராப்ளம்.
காலேஜ் எம்ஜி ரோட்ல தானே இருக்கு? அங்க ஏதாவது ஷிஃப்ட் ஆயிருக்கா?
இல்லக்கா. ஏன்?
ஒன்னும் இல்ல, எம்ஜி ரோட் சிக்னல்ல யார் கூடயோ உன்னை பைக்ல பார்த்த மாதிரி இருந்தது, அதான் கேட்டேன்.
மர்தினி, உன்னோட என்கொயரி எல்லாம் ஸ்டேஷன்ல வச்சுக்கோ, வீட்ல வேண்டாம்.
<laughs> எம்ஜி ரோட்ல ஏசிபி மருதினியோட தங்கச்சி அஞ்சலி பைக்ல போனதா?
ஏங்க, நியூஸ் பேப்பர் படிச்சது போதும், வந்து சாப்பிடுங்க வாங்க.
இவ படிக்கவே விட மாட்டா, வயித்தெரிச்சல். அட வந்துட்டமா, என்ன நிம்மதியா நியூஸ் பேப்பர் கூட படிக்க விட மாட்டேங்கிறா உங்க அம்மா. டிஃபன் கூட அப்புறமா சாப்பிடலாம்.
மர்தினி, அஞ்சலி அவ ஃப்ரெண்டு கூட பைக்ல போயிருக்கான்னு தான் நினைக்கிறேன், அப்படிதானே?
ஆமாமா.
ஆக்சுவலி நான் பார்க்கவே இல்லை. நீங்க ரெண்டு பேரும் தான் உண்மையை சொல்லிட்டீங்க.
ம்.
<laughs>
ம்.
ஐயோ.
சரி, எனக்கு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
ம்,
பாய் பாய்.
பாய்.
பத்திரமா.
ஏய், பாத்து போமா.
ஆ,
Good morning madam.
Good morning. நானே டோர் ஓபன் பண்ணிக்கிறேன், நீங்க போய் வண்டி எடுங்க.
Okay madam.
என்னடா சவாரிக்கு போலையா?
சார், ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால தான் சார் என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன்.
ப்ராப்ளமா? என்னடா ப்ராப்ளம்?
ஒருத்தருக்கு வட்டி பணம் கொடுக்க போகணும், அதனால தான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
அந்த அளவுக்கு அர்ஜென்ட்டா? சாயங்காலம் போய் கொடுத்துருக்கலாம்ல, இதென்ன முகூர்த்தமா?
சாயந்தரத்துக்குள்ள பணம் கொடுக்கலனா என் குடும்பத்துக்கு பிரச்சனை வரும்னு என் வீட்டாண்ட வந்து எனக்கு வார்னிங் கொடுத்துட்டு போறாங்க சார்.
வார்னிங்கா? யாரா அது? யார் அந்த ஃபைனான்சியரு?
சார், நம்ம மந்தாகினி சார்.
என்ன நம்ம மந்தாகினியா?
ஆமா சார்.
ஏய், நம்ம மந்தாகினிடா. வாடா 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 வாடா, வா வா. சொல்லு, உன் பேர் என்ன சொல்லு?
கிருஷ்ணாப்பா சார்.
கிருஷ்ணப்பா. அடடடடா, நானும் அதே தான் நினைச்சேன். ரொம்ப புத்திசாலிடா நீ. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மந்தாகினி யார் வீட்டுக்கு போனதே இல்லை. அவ வீட்டுக்கு தான் எத்தனையோ பேர் போறாங்க. அப்படிப்பட்ட உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும்போது ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கலாம்ல. அதிர்ஷ்டசாலிடா, அதிர்ஷ்டசாலிடா நீ.
சார், உண்மையை சொல்லிட்டேன்ல, விட்டுருங்க சார், நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வரியா? ஓ, அண்ணனுக்கு அர்ஜென்ட் போல. இப்பயே போகணுமா?
ம்
அவ்வளோ அர்ஜென்ட்டா? அடடடடா, மந்தாகினி இப்பவே பார்க்க போறானாமே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே டேய்.
என்னது அது?
மேடம்
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? யார் நீங்க? என்ன ப்ராப்ளம்?
வணக்கம் மேடம், என்னோட பேரு கிருஷ்ணப்பா மேடம். இன்னைக்கு காலையில அக்கா, இவ்வளோ தூரம் நீங்க வரணுமாக்கா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன்ல.
அப்படியா? பணத்தை வாங்கறதுக்கு வீடு தேடி வாசல் வரைக்கும் வரீங்க. வாங்கினதுக்கு அப்புறம் கரெக்ட் டைமுக்கு வட்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு என்னடா பிரச்சனை? வட்டி கேட்கறதுக்கு உனக்கு கால் பண்ணா ஏன் நம்பரையே பிளாக்ல போட்டு வச்சிருக்கியா? ஏய், 3 மாச வட்டி 36,000 ரூபாய் கொடுக்கணும். நான் இவ்ளோ தூரம் வந்து என் டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு 4,000 ரூபாய் ஃபைன் கட்டணும். டோட்டலா 40,000 ரூபாய் நீ எனக்கு கொடுக்கணும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீ கொடுக்கலனா ஒண்ணுனா என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
அக்கா அக்கா, நான் சொல்றதை கேளுங்கக்கா.
ஏய்,
அக்கா. ரவி, சந்திரா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன கிருஷ்ணப்பா சொல்லு.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு 30,000 ரூபா கொடுத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு நான் அந்த வட்டியை கட்டிடுவேன்.
இங்க பாரு கிருஷ்ணப்பா, நானும் உன்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர் தான். நீயே சொல்லு, நாங்க எங்க போவோம் அவ்வளோ பணத்துக்கு?
சரி, அப்ப நம்ம ஒண்ணு பண்ணுவோம், ஆட்டோ மேல லோன் வாங்கிடுவோம்.
ஆட்டோ மேலே லோன்லாம் வாங்க வேண்டாம்.
நீ ஒரு வேலை பண்ணு, என்கிட்ட செயின் இருக்கு, இதை அடகு வச்சு வேணா பணம் வாங்கிக்க.
தேங்க்ஸ்டா ரவி, ரொம்ப சீக்கிரமே உனக்கு இந்த செயினை திருப்பி கொடுத்துட்றேன். தேங்க்ஸ்டா.
சரி,
எலக்ட்ரானிக் ஸ்ட்ரீட்டுக்கு போப்பா.
இல்லை மேடம், வராது.
ஏன் வர மாட்டீங்க? வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது.
மேடம், நான் வேற ரூட்ல போறேன்.
எங்க நான் வண்டியில உட்காந்துட்டேன், சீக்கிரம் வண்டி எடுங்க ப்ளீஸ்.
மேடம், எனக்கு கொஞ்சம் வேற வேலை இருக்கு, அதான் முடியாதுன்னு சொன்னேன். ப்ளீஸ் இறங்குங்க மேடம்.
சோ நீங்க வர மாட்டீங்களா?
வர முடியாதுங்க.
மறுபடியும் உங்ககிட்ட கேக்குறேன், வருவீங்களா மாட்டீங்களா?
இல்ல மேடம், வர முடியாது.
சார் சார் பாருங்க, வரமாட்டேன்னு சொல்றாரு.
வா, என்னன்னு கேட்போம். ஏய், வண்டியை விட்டு கீழே இறங்கியா? என்னையா வரமாட்டேன்னு சொல்ற?
சார், எனக்கு கொஞ்சம் வேற வேலை இருக்கு, அதனால தான் வர முடியாதுன்னு சொன்னேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, இவங்க சேனல்காரங்க, இது ஸ்டிங் ஆபரேஷன். வா ஸ்டேஷனுக்கு.
சார், எனக்கு ஒரு பிரச்சனை சார், அதனால தான் வர முடியாதுன்னு சொன்னேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
ஏய், இந்த கதையெல்லாம் வேண்டாம், உட்காரு வண்டியில உட்காரு, வண்டி ஸ்டேஷனுக்கு விடு.
ஒரு மனுஷன் வந்து மீட்டர் வட்டி வாங்குறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அப்புறமும் ஆக்ஷன் எடுக்கிறத விட்டுட்டு உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. அசிங்கமா இல்ல? கிருஷ்ணப்பா, கவலைப்படாதீங்க, நான் உங்க பிரச்சனையை சால்வ் பண்றேன். சிவப்பா, வண்டி எடுங்க.
Yes madam.
Mandakini.
சொல்லுங்க மாமா.
இப்ப கிருஷ்ணப்பா ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான். அவனை கூட்டிட்டு ஏசிபி உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க.
அப்படியா?
கவனமா இரு, பார்த்து டீல் பண்ண.
ஓகே.
ம்.
ACP ACP ACP. அவளை நினைச்சாலே.
ஓ முகமத், என்னடா இன்னும் உங்க இக்பால் பாய் வரலையா?
இன்னைக்கு இக்பால் பாய்க்கு பதிலாக அவரோட தம்பி இஸ்மாயில் பாய் இங்க வர போறாரு.
இஸ்மால் பாயா? டேய், அவன் ஏகப்பட்ட ஷார்ட் டெம்பர்ரா.
அவர் வரட்டும், பரவாயில்ல விடுங்க. இக்பால் பாயை விட அவர் தம்பி இஸ்மாயில் பாய் வந்தா சூப்பரு. ஏக் மார்க் தோக் துக்குடா.
என்ன துக்கடாவோ பக்கடாவோ, மொத்தத்துல எனக்கு லாஸ் ஆகாம இருந்தா சரி.
கவலைப்படாதீங்க, இந்த டீல் சக்சஸ் ஆயிடும். ஓ தேக்கோ அமர ஷேக் இஸ்மாயில் பாய் ஆ கயா.
சலாம் அலைக்கும் பாய்.
சலாம் பாய்.
ம், வணக்கம்.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க.
கியா ரே முகமது?
நமஸ்தே பாய்.
ஓனரே உட்காருங்க.
ஆ,
டேய் முகமது, இப்போ இங்க வரவங்கள எக்காரணத்து கொண்டு நம்ம டீலை முடிக்காம அனுப்ப சரியா?
சரிங்க பாய்.
இங்க தானே?
ஆமா, இங்க தான்.
எத்தனாவது ஃப்ளோரா?
டாப் ஃப்ளோர்னு நினைக்கிறேன்.
சரி வா போலாம்.
முகமது, பாய் சொல்லி தான் அனுப்பியிருக்காரு. எக்காரணத்து கொண்டு நம்ம சும்மா திரும்ப போக கூடாது.
சரிங்க பாய்.
ஓகேவா?
ஓகே பாய்.
சரி இரு சார். டைம் ஆயிருச்சு, என்ன இன்னும் வரவே இல்லை?
வராங்க பாருங்க, வாங்க உட்காருங்க.
இங்க பாரு, இசு பில்டிங்குள்ள கண்ணாடி போட்டுட்டு இருக்கா.
ஏய் சுக்கா, உன்ன மாதிரி தேஞ்சு போன மூஞ்செல்லாம் வெறும் கண்ணோட பார்க்க முடியல, அதுக்கு தான் கிளாஸ் போட்டு உக்காந்துருக்கேன்.
ஏ ஓனர், என்னது இவங்களே எங்க இருக்காங்க?
இவங்கெல்லாம் என் சப்போர்ட்டுக்காக தான் இங்க வர வச்சிருக்கேன்.
அண்ணன் இந்த சீன்ல என்ட்ரி ஆயிருக்குன்னு தெரிஞ்ச நீ கூப்பிட்டுருக்கியா?
டேய் சுக்கா, வாடா உட்காந்து பேசலாம் வா.
ஏய் சுக்கா, இவங்கிட்ட என்னடா பேச்சு? பேப்பர் குடுறா, ஓனர் சைன் பண்ணுவாரு.
ஏய் பச்சே, அண்ணன் பேசிட்டு இருக்காருல, நீ அங்கேயே மூடிட்டு நில்றா.
டேய், இங்க பேச வேண்டியது என்ன இருக்கு?
டேய் சுக்கா, இவங்கள பேசாம சும்மா சைலண்டா சைடுல நிக்க சொல்லு.
டேய் இசு, எங்கடா உங்க அண்ணன் இக்பால்? அவனையும் கூட்டு வந்திருந்தா நான் சேர்த்து வச்சு உங்க ரெண்டு பேரையும் போட்டிருப்போம்ல.
ஏய் உன்ன நானு
விடுடா. இங்க பாரு, சூர்யா அண்ணா செட்டில்மெண்ட்ல கையெழுத்து போட்டாரு. உன் அண்ணனை சைலண்டா இருக்க சொல்லு.
டேய், சூர்யா செட்டில்மெண்ட்ல கையெழுத்து போட்டதுனால தான் நாங்க இதுக்குள்ள வந்திருக்கோம்.
டென்ஷன் பண்ணாதடா.
ஏய், என்னடா பயமா?
எங்களை உங்களை மாதிரி சப்பா நினைச்சிட்டீங்களா?
இன்னைக்கு உங்களை
ஏய் ஒரு நிமிஷம் இரு. டேய் செத்து போயிட்டான்டா.
டேய் செத்துட்டான்டா.
என்னடா சொல்ற?
சீக்கிரம் வாங்கடா, ஓடிடலாம்.
போல்.
பாய், இஸ்மாயில் பாய கொன்னுட்டாங்க பாய்.
யா.
இந்த பொறுக்கிங்க இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கானுங்களா? வாங்க போய் பார்க்கலாம். ம்.
Okay madam.
எங்க போயிருந்தீங்க?
அந்த பக்கம் தேடிக்கிட்டு இருந்தேன் மேடம்.
இவங்க எல்லாரையும் வண்டியில ஏத்துங்க.
Yes madam.
Yes madam.
ஏய் வாங்க வாங்கடா. ஏய் எந்திரிங்க.
டேய் எந்திரி.
ஏய் வாடா, வா வா வா.
டேய் நீ தான்.
ஏய் போடா, போங்க. ஆ வாங்கடா, ஏறுங்க, ஏறா. டேய் போடா உள்ள போ.
சிவப்பா உள்ள தள்ளுங்க.
மேடம். Okay madam. டேய் வாங்கடா, வாங்க போங்க.
மேடம், இந்த பொறுக்கிங்க என்ன பண்ணானுங்க? கிட்னாப்பா ரேப்பா?
ரெண்டும் இல்ல.
வேற என்ன பண்ணானுங்க மேடம்? இந்த மாதிரி பொறுக்கிங்க விஷயத்துக்கு நீங்கள் தனியாக போயிருக்க கூடாது. என்ன கூட கூட்டிகிட்டு போயிருந்தா ஹெல்ப்பாக இருந்திருக்கும்.
ஹெல்ப்பா? எனக்கா இல்ல அவங்களுக்கா?
மேடம், என்ன இப்படி பேசுறீங்க? அந்த பொறுக்கிங்களுக்கு நான் ஏன் ஹெல்ப் பண்ண போகிறேன்?
பண்ணாம இருந்தா நல்லது.
ஹே ஏசிபி, பார்த்தல என் பவரை எப்படி என் பசங்களை காப்பாத்துனன்னு?
டேய் சூரி, உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்ட ஆம்பளைய நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
ஏய், பார்த்து பேசணும்.
டேய் வாய மூடிட்டு கேள்றா. டைரக்டா ரிலீஸ் பண்றதுக்கு வக்கு இல்லாம இந்த மாதிரி டிராமா போட்டு பில்டப் காட்டிட்டு இருக்கியா?
இப்பதான் நீ என்னை பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க, ஒத்துக்கிறேன்.
நான் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீ அதிகமாவே பயப்பட்டல்ல, அது போதும் எனக்கு.
என்ன சூரிக்கு பயமா? எனக்கு பயமா இருந்தா நான் உனக்கு போனே பண்ணிருக்க மாட்டேனே.
உனக்கு பயமா இருந்தனாலதான் உன் ஆளுங்களை இப்படி பண்ணி வச்சிருக்க. இல்லன்னா உன் ஆளுங்களை அப்படியே விட்டுருக்க வேண்டியதானே.
ஏய், உனக்கு இது வெறும் சாம்பிள் தாமா. இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நீ சேஞ்ச் ஆகல அப்படின்னா அடுத்ததா உனக்கு இருக்குடி பெரிய ஆப்பு.
போலீஸ்டா நானு. ஏசிபி மர்தினின்றது தான் என் பேரு. நியாயம், நீதி, தர்மத்தை காப்பாத்துறதுக்காக தான் நான் காக்கி சட்டை போட்டிருக்கேன்.
காக்கி போடுறதுக்கு முன்னாடியே உன்ன மாதிரி கிரிமினல்ஸ சந்திக்க வேண்டியிருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சிருந்தும் நான் காக்கிய தொட்டிருக்கேன்னா என் லைஃப்ல நான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கேன்னு அர்த்தம். தெரிஞ்சுக்கோ.
ஏய் ஏய் ஏய்
ஏய் பேசுடா, பேசுறதுக்கு முன்னாடி ஏ ஏ ஏன்ற. Your countdown starts from now. நீயா வந்து சரண்டர் ஆனா உனக்கு நல்லது. நானா வந்து புடிச்சேன் வைடா போன.
முதல்ல ஏதாவது பண்ணி அவளை போட்டு தள்ளணும்.